Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல ஏழாவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் படங்களில் எக்ஸ் டிகிரியின் மதிப்பை காண்க. அதாவது நம்மளுக்கு இங்க படம் தந்திருப்பாங்க, தந்துகிட்டு இங்க எக்ஸ் டிகிரி இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பதில் இங்க என்ன மதிப்பு வரும் அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான். உங்க புக்கில் நூற்றி எழுபத்தெட்டாவது பேஜ்ல தேற்றம் பத்து அதுபடிதான் நம்ம இங்க சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? அதாவது என்னன்னா, இப்ப வட்டத்தோட மையம், மையத்துல தாங்கக்கூடிய கோணம் வந்து எதுக்கு சமமா இருக்கும்னா வட்டத்தோட பரிதி, இதுதான் என்னது பரிதி, இங்க தாங்கக்கூடிய கோணத்துல இரு மடங்கா இருக்கும். இந்த கோணமானது இந்த கோணத்துல இரு மடங்கா இருக்கும். சரிங்களா? அப்ப எழுதிக்கலாமா? ஃபர்ஸ்ட் இந்த கோணத்தை எழுதிக்கலாம். நடுவுல என்னது இருக்கு? ஓ. இந்த கோணம் தான் எழுத போறோம். அப்ப எப்படி எழுதலாம்? பிஓசி இல்லைன்னா சிஓபி, எப்படி வேணாலும் எழுதலாம். ஆனா நடுவுல ஓ இருக்கணும். ஏன்னா இந்த ஓ கோணத்தை தான் நம்ம எழுத போறோம். சரிங்களா? எழுதிக்கிறேன் பாருங்க. கோணம் பிஓசி இது எதுக்கு சமமா இருக்கும்? இதுக்கு இரு மடங்கா இருக்கும். அப்போ இரு மடங்குனால ரெண்டு எழுதிருங்க. எழுதிக்கிட்டு இப்போ இந்த கோணத்தை எழுதலாமா? பிஏசி கோணம் பிஏசி. ஓகே, முதல்ல கோணம் பிஓசி இது வரும். அப்போ முப்பது அறுபது இந்த மொத்தமும் வரும். அப்ப இதை கூட்டணும். சரிங்களா? முப்பது டிகிரி கூட்டல் அறுபது டிகிரி. அப்போ முப்பது டிகிரி கூட்டல் அறுபது டிகிரி is equal to இந்த ரெண்டு எழுதிருங்க. அப்புறம் பெருக்கல். இனி கோணம் பிஏசி, பிஏசி இது என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம எழுதிக்கலாம். முப்பது டிகிரியையும் அறுபது டிகிரியையும் கூட்டினா தொண்ணூறு டிகிரின்னு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு இங்க பெருக்கல்ல இருக்கு பாத்தீங்களா? சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை ரெண்டு is equal to இங்க இனிமே எக்ஸ் டிகிரி மட்டும் அப்படியே இருக்கும். கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, நான் ரெண்டு எட்டு, பாக்கி ஒன்னு. இப்ப இது பத்தாயிடும். இனி ஐ ரெண்டு பத்து. அப்ப எக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? நாற்பத்தைந்து டிகிரின்னு கிடைச்சிருக்கு. பாத்தீங்களா? ரொம்பவே ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். போன சப்டிவிஷன்ல இந்த கோணம் கொடுத்துட்டு இந்த கோணம் கேட்டிருந்தாங்க. ஆனா இந்த சம்ல இந்த கோணம் கேட்கறாங்க. கியூ கோணம் என்ன, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்க வந்து நம்ம ரெண்டு முக்கோணமா பிரிப்போம் ஃபர்ஸ்ட். அதுக்கு ஓவையும் பி புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சோன்னா இது ரெண்டு முக்கோணமா பிரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த முக்கோணத்தை மட்டும் பாருங்க. முக்கோணம் ஓபிஆர் எழுதிக்கிறேன் பாருங்க. முக்கோணம் ஓபிஆரில் இங்க ஓபியும் ஓஆரும் என்னது? ஆரம். வட்டத்தோட மையத்துல இருந்து பரிதிக்கு ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா அதோட பேர் என்னது? ஆரம். எப்பவுமே ஆரம் சமமா இருக்கும். எழுதிக்கலாம். ஓபியும் ஓஆரும் சமம், ஏன்னா இது ஆரங்கள். சரிங்களா? ஓகே, இப்ப பாருங்க, இந்த முக்கோணத்துல இது ரெண்டுமே ஆரம், அப்ப ரெண்டுமே சமமா இருக்கும். அதனால இது என்ன முக்கோணம்? இரு சம பக்க முக்கோணம். இரு சம பக்க முக்கோணம்னா ரெண்டு பக்கம் சமமா இருக்கும். அதே மாதிரி ரெண்டு கோணங்கள் சமமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த கோணம் முப்பது டிகிரி. அப்ப இதுவுமே என்னது? முப்பது டிகிரி. எழுதிடலாமா? முதல்ல இந்த கோணத்தை எழுதிக்கிறேன். தேர்ஃபோர் ஓஆர்பி கோணம் O R P is equal to இந்த கோணம் O P R, கோணம் O P R ரெண்டுமே என்னது? முப்பது டிகிரி. காரணத்தை பிராக்கெட்ல எழுதுங்க, அப்பதான் இந்த சம்ம நீங்க திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? இரு சம பக்க முக்கோணம், பக்க முக்கோணம். ஓகே, எழுதிட்டோம். இதே போல் இனி அடுத்த முக்கோணம். இனி என்ன முக்கோணம்? இந்த முக்கோணம் O P Q. முக்கோணம் O P Qவில் இங்கே அதே மாதிரி இது ரெண்டுமே என்னது? ஆரம். அப்ப இதுவும் என்னது? இரு சம பக்க முக்கோணம். அப்ப இது எக்ஸ் டிகிரினா இதுவுமே என்னது? எக்ஸ் டிகிரி. எழுதிடலாமா? தேர்ஃபோர் O Q P கோணம் O Q P is equal to இந்த கோணம் O P Q, கோணம் O P Q என்னது? ரெண்டுமே எக்ஸ் டிகிரி. காரணத்தை எழுதிருங்க, இரு சமபக்க முக்கோணம். இனிமே தேற்றம். தேற்றம் என்னது? வட்டத்தோட மையத்தில் தாங்கும் கோணமானது அதோட பரிதியில் தாங்கும் கோணத்தில் இரு மடங்கு. அப்ப எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கோணம் எழுதணும். அப்போ Q O R கோணம் Q O R is equal to இரு மடங்குனால ரெண்டுன்னு எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இந்த கோணத்தை எழுதிடலாமா? Q P R கோணம் Q P R எழுதிட்டோம். இப்போ இந்த கோணம் நம்மளுக்கு தெரியும், அதனால இதுக்கு பதில் எண்பது டிகிரின்னு டைரக்டாவே எழுதிடலாம். Is equal to இந்த ரெண்டு இன்டூ இனி இந்த கோணம். இப்ப பாருங்க, இந்த மொத்த கோணமே வேணும். அப்ப இதை கூட்டிட்டாலே போதும். எக்ஸ் டிகிரி கூட்டல் முப்பது டிகிரி, எக்ஸ் டிகிரி கூட்டல் முப்பது டிகிரி. இனி பாருங்க, இங்க ரெண்டு உறுப்பு, அதனால நீங்க பிராக்கெட் கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். ஓகே, இனிமே இங்க எண்பது டிகிரி இருக்கு, இங்க இந்த ரெண்டு பெருக்கல்ல இருக்கு. சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா என்ன ஆயிடும்? வகுத்தெல்லாம் மாறிடும். அப்ப டிவைடட் பை ரெண்டு. இங்க இனி எக்ஸ் டிகிரி கூட்டல் முப்பது டிகிரி மட்டும் இருக்கும். கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, நான் ரெண்டு எட்டு, அப்புறம் இந்த ஜீரோ. அப்ப இங்க இனி பாக்கி என்னது இருக்கு? நாற்பது டிகிரி. எழுதிடலாமா? நாற்பது டிகிரி. இனிமே இங்க இருக்கிற பிளஸ் முப்பது டிகிரி இங்க வந்துன்னா மைனஸ் முப்பது டிகிரியா மாறிடும். இங்க இனி எக்ஸ் டிகிரி மட்டும் இருக்கும். ஏன்னா எக்ஸ் டிகிரியோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். இனி நாற்பதுல இருந்து முப்பதை கழிச்சா என்ன கிடைக்கும்? பத்துன்னு கிடைக்கும். பத்து மறக்காம அந்த டிகிரி. அப்போ எக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? பத்து டிகிரி. பாத்தீங்களா? ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க ரெண்டு முக்கோணம் இருக்கு, சரிங்களா? இதுல இந்த எக்ஸ் டிகிரியோட மதிப்பை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஈஸி தான். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாமா? முக்கோணம் O P N எழுதிக்கிறேன். முக்கோணம் O P N இங்க நம்மளுக்கு எதெல்லாம் சமம்? ஓபியும் ஓஎன்னும் சமம். ஏன்னா இதுவும் ஆரங்கள், சரிங்களா? O P is equal to O N ஆரங்கள் எழுதிருங்க, ஆரங்கள்.
அப்ப இந்த ரெண்டு பக்கமும் சமமா இருக்கனால இது என்னது? இரு சமபக்க முக்கோணம். அப்போ ரெண்டு கோணங்களும் சமம். இந்த பக்கத்துல இது எக்ஸ் டிகிரினா இதுவுமே என்னது? எஸ் டிகிரி. சரிங்களா? இனி இன்னொன்னு நம்மளுக்கு தெரியும், முக்கோணத்தோட மூன்று கோணங்களின் கூடுதல் என்னது? நூற்றி எண்பது டிகிரி. அப்ப இந்த மூன்று கோணத்தையும் கூட்டிடலாமா? ஃபர்ஸ்ட் எழுபது டிகிரி எழுதிக்கிறேன், அப்புறம் கூட்டல் இனி இந்த எக்ஸ் டிகிரி. சரிங்களா? கூட்டல் இந்த கோணமும் எக்ஸ் டிகிரி. இந்த மூணு கூட்டுனா நம்மளுக்கு நூற்றி எண்பது டிகிரி கிடைக்கும். காரணத்தை எழுதிக்கோங்க, முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. ஓகே, எழுதிட்டேன். இந்த ரெண்டையும் சால்வ் பண்ணலாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்னே ஒன்னே கூட்டினா ரெண்டு, ரெண்டுலேயுமே எக்ஸ் டிகிரி இருக்கு, அதனால எக்ஸ் டிகிரின்னு எழுதிருங்க. இந்த பக்கம் என்னது இருக்கு? நூற்றி எண்பது டிகிரி. இனி இங்க பிளஸ் எழுபது டிகிரி சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் எழுபது டிகிரியா மாறிடும். ஓகேங்களா? கழிக்கலாமா? ஜீரோல இருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ, எட்டுல இருந்து ஏழை கழிச்சா ஒன்னு, அப்புறம் இந்த ஒன்னு. மறக்காம டிகிரி. எக்ஸ் டிகிரியோட மதிப்பு தான் தேவை, அதனால அதை மட்டும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு இங்க பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை ரெண்டு கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, பாக்கி இது ஒன்னு. இப்போ இது பத்தாயிடும். திரும்பவும் என்னது? ஐ ரெண்டு பத்து. அப்ப எக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? ஐம்பத்தைந்து டிகிரி. இதுவுமே ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். இதை நம்ம வந்து தேற்றத்தின்படி தான் சால்வ் பண்ண போறோம். அதாவது வட்டத்தோட மையத்தில் தாங்கும் கோணம் பரிதியில் தாங்கும் கோணத்தில் இரு மடங்கு. இந்த கோணம் நம்மளுக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் அதை தான் கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? அப்போ ஒய் ஓ இசட் கோணம் Y O Z is equal to இரு மடங்குனால ரெண்டுன்னு எழுதிக்கணும். அடுத்து இந்த கோணத்தை எழுதிக்கலாம். ஒய் எக்ஸ் இசட் கோணம் ஒய் எக்ஸ் இசட். சரிங்களா? இதை தான் கண்டுபிடிக்க போறோம். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு இன்டூ இந்த கோணம் என்னது? நூற்றி இருபது டிகிரி. அப்ப இந்த கோணத்துக்கு நூற்றி இருபது டிகிரின்னு எழுதிக்கலாம். பெருக்கலாமா? ரெண்டே ஜீரோ பெருக்குனா ஜீரோ. இனி ரெண்டே ரெண்டே பெருக்குனா நாலு. அடுத்த ஓ ரெண்டு ரெண்டு. மறக்காம அந்த டிகிரி. பாத்தீங்களா? அந்த கோணம் கண்டுபிடிச்சிட்டோம். கோணம் ஒய் ஓ இசட்டோட மதிப்பு என்னன்னா இருநூற்றி நாற்பது டிகிரி. இப்போ நம்ம இதுல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு டிகிரின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எக்ஸ் டிகிரியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு இங்கே இன்னொரு விஷயம் தெரியும். அதாவது வட்டத்தோட மையத்தை சுற்றி உள்ள கோணம் எவ்வளவா இருக்கும்? முன்னூற்றி அறுபது டிகிரியா இருக்கும். முன்னூற்றி அறுபது டிகிரியில இருந்து இந்த இருநூற்றி நாற்பது டிகிரியை கழிச்சேன்னா எனக்கு எக்ஸ் டிகிரி ஈஸியா கிடைக்கும். சரிங்களா? எக்ஸ் டிகிரியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். வட்டத்தோட மையத்தை சுற்றி உள்ள கோணம் எவ்வளவு? முன்னூற்றி அறுபது டிகிரி. அதுல இருந்து இருநூற்றி நாற்பது டிகிரியை கழிச்சாலே போதும். கழிக்கலாமா? ஜீரோல இருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ, ஆறுல இருந்து நாலு கழிச்சா ரெண்டு, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்னு. அப்போ எக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி இருபது டிகிரி. ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க நம்ம இந்த ஏ கோணம் தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதுவும் சேம் அதே தேற்றத்தின்படிதான். அதாவது வட்டத்தோட மையத்தில் தாங்கும் கோணம் பரிதியில் தாங்கும் கோணத்தில் இரு மடங்கு. இதை கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த கோணம் என்னன்னு தெரியணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கலாம். கோணம் பிஓசி இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நம்மளுக்கு இன்னொன்று தெரியும், போன சப்டிவிஷன்ல பார்த்தோம். அதாவது மையத்தை சுற்றி உள்ள கோணம் எவ்வளவா இருக்கும்? முன்னூற்றி அறுபது டிகிரியா இருக்கும். அப்போ முன்னூற்றி அறுபது டிகிரியில இருந்து எனக்கு இப்போ இதுதான் தேவை. அப்போ இதை இவ்வளோத்தையும் கழிக்கலாமா? இதுவும் என்னது ரெண்டா பிரியுது. அப்ப இதுல இருந்து இது வரைக்கும் எனக்கு தேவை. அப்ப இது ரெண்டையும் கூட்டுங்க. நூற்றி நாற்பதையும் நூறையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? இருநூற்றி நாற்பது கிடைக்கும். அப்போ முன்னூற்றி அறுபது டிகிரியில இருந்து இருநூற்றி நாற்பது டிகிரியை கழிச்சா நம்மளுக்கு ஈஸியா கிடைச்சிரும். கழிக்கலாமா? ஜீரோல இருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ, ஆறுல இருந்து நாலு கழிச்சா ரெண்டு, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்னு. என்ன கிடைக்குது? நூற்றி இருபது டிகிரி. அப்ப கோணம் பிஓசி என்ன கிடைக்குதுன்னா நூற்றி இருபது டிகிரி. இப்ப சேம் அதே தேற்றம், கோணம் பிஓசி இது எதுக்கு சமமா இருக்கும்? பரிதியில் தாங்கும் கோணத்தில் இரு மடங்கா இருக்கும். இரு மடங்குனால ரெண்டு எழுதிருங்க. இந்த கோணம் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளும் எக்ஸ் டிகிரின்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த மதிப்பு தெரியும், இந்த கோணம் எவ்வளவுன்னு தெரியும், நூற்றி இருபது டிகிரின்னு எழுதிக்கலாம். இனி இங்க ரெண்டு பெருக்கல்ல இருக்கு, இந்த பக்கம் வந்து நான் வகுத்தலா மாறிடும். Is equal to x degree. Cancel பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, இந்த ஜீரோ. அப்போ எக்ஸ் டிகிரியோட மதிப்பு அறுபது டிகிரி. சரிங்களா?
இதே மாடலில் இருக்கக்கூடிய எல்லா கணக்குமே தரவு பண்ணிருங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு இதுலேருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? Thanks for வாட்சிங்.